ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜீ தமிழில் போனால் ஒன்றும் கிடைக்காது, இதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பீங்க. நான் இது வேஸ்ட்டு கிடையாதுங்க. நம்ம உழைப்பு, நம்ம முயற்சி, நம்ம எல்லா இடத்துலையுமே போய் முயற்சி பண்ணோம். இது காசு கொடுக்குறாங்க, அது காசு கொடுக்குறாங்க, காசு பற்றி பிரச்சனை இல்லை, சரிங்களா? அவங்க கொடுக்குறாங்க, நான் கொடுக்குறேன்னு எதுவும் இல்லை. நம்ம உழைப்பு முன்னேறணும்னா நம்ம எல்லா இடத்துலையுமே முட்டி மோதணுங்க. நிறைய நடி நடிகர்கள் அப்படி தான் முட்டி மோதிருக்காங்க. உதாரணத்துக்கு தலைவர் சூப்பர் ஸ்டார் எடுங்க, அஜித் சார் எடுங்க, நம்ம சேதுபதி சார் எடு, எல்லாருமே எல்லா பாலா எடுங்க, நம்ம புகழ எடுங்க, எல்லாருமே கஷ்டப்பட்டு தாங்க முன்னேறி இருக்காங்க. அதே மாதிரி கஷ்டப்பட்டு நான் அவங்கள மாதிரி முன்னேறுவேன்னு சொல்ல, ஏன் அளவுக்கு நான் முன்னேறுவேன்னு தான் நான் சொல்கிறேன். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. பரம்பரை பணக்காரவங்களே அப்படி தான், அவங்களுக்குன்னு யோகா இருந்தால் தான் அந்த அந்த வழியில் முன்னேற முடியும். உழைப்பு வேணுங்க. நம்ம ஒரே இடத்துல உட்காந்துட்டு எல்லாமே வரும்னு இல்லை. நிஜமாக எனக்கு வாய்ப்பு கிடைச்சா எல்லா இடத்துல போவேன். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு தான் நான் போவேன். ஏன்னா நான் வந்து உழைப்பை நம்புகிறேன், என்னோட முயற்சி நம்புகிறேன், என் கணவரோட சப்போர்ட்டை நம்புகிறேன். இதுதாங்க. பிடிச்சவங்க இந்த மாதிரி செய்யுங்க, பிடிக்காதவங்க விட்டுருங்க. அடுத்தவங்கள குறை சொல்லாதீங்க. இது வேஸ்ட்டு அது வேஸ்ட்டுன்னு மட்டும் யாரையுமே சொல்லாதீங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அவங்க செய்யட்டும். அவங்க முன்னேறதுக்கு ஏதாச்சும் ஸ்டெப் இருந்தால் அதை செய்யுன்னு சொல்லி கொடுங்க, சரிங்களா?